பயத்துல போக மாட்டோம் போருக்கு, அதுக்கு அஞ்சுவோம். அப்ப அந்த அஞ்சாமை போகணுங்கிறதுக்காக சிறு வயதிலிருந்தே இந்த அழகு குத்தக்கூடிய கலாச்சாரமும் அதை பார்க்கக்கூடிய கலாச்சாரமும் தமிழ் மண் மக்களுக்கு இருக்கும் பட்சத்துல மக்கள் வந்து ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது அவங்க துணிந்து அந்த போர்க்களத்துக்கு செல்வார்கள்ங்கிறது அந்த ஒரு மரபு.
ம்.
அந்த மரபின் அடிப்படையில போருக்கான ஒரு பயிற்சி கடவுளாகவே முருகன் வந்து முழுமையாக தமிழ் சமூகத்தில் இருந்திருக்கிறார்.
ம்.
இப்படிப்பட்ட முருகன் கோயில்கள் பல முருகன் கோயில்கள் வந்து இன்னைக்கு வந்து பலரால ஆக்கிரமிக்கப்பட்டு அந்த முருகனுடைய அடையாளம் மறுக்கப்பட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு ஒரு பிரதான எடுத்துக்காட்டு திருப்பதி கோயில்.
ம்.
இங்க திருப்பதி கோயிலில் இருக்கக்கூடியவர் பெருமாள் இல்ல, அவர் முருகன் என்று சுகிசிவம் பேசியிருந்தால் என்றால் நான் தான் முதலில் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருப்பேன். ஏன்னா அது உண்மை. ஏன்னா நீங்க பாருங்க, எங்க பெருமாள் கோயிலும் மொட்டை அடிக்கிற பழக்கம் கிடையாது. திருப்பதியில மட்டும் மொட்டை அடிப்பாங்க.
ஆமா.
ஆனா முருகனுடைய வழிபாட்டு முறையில மொட்டை அடித்தல் என்பது அதுதான், மொட்டை அடிக்கிறது தான் நம்மளோட வழிபாட்டு முறையிலேயே இருக்கும். முருகன் கோயில் எல்லாத்துக்குமே மொட்டை அடிப்பாங்க. ஆனா பெருமாள் கோயில்ல வேற எந்த பெருமாள் கோயில்ல மொட்டை அடிக்கிறாங்க?
திருப்பதியில மட்டும்தான் மொட்டை.
திருப்பதியில மட்டும்தான் மொட்டை அடிப்பாங்க. ரெண்டாவது, பெருமாளுடைய அந்த திருப்பதி பெருமாளுடைய உருவத்தை நீங்க பாத்திருப்பீங்க, திருமாலுடைய உருவத்தை பார்த்திருப்பீங்க. அந்த உருவம் வந்து பாத்தீங்கன்னா கையை இப்படி வச்சிருக்கும். எதுக்கு இப்படி வச்சிருக்கு அந்த உருவம்?
ஆமா.
கையில ஏதாவது ஒரு ஆயுதம் இருந்தா இந்த கையை இப்படி மடக்கி வைக்கலாம்.
ம்.
ஏன் வந்து கையில எதுவுமே இல்லாம கையை மடக்கி வச்சிருக்கணும்? அப்ப அந்த இடத்துல இருந்தது என்ன? ஒரு வேல்.
ம்.
சரி, இப்ப திருவேங்கடம்னு பேரு. வேங்கடத்துக்கான சொல்லாய்வு பார்த்தா வேல் கடம்னு வருது.
ம்.
அப்ப திருவேங்கடம் என்பது வேல் கடம். சரி, பெருமாள் கோயில் எந்த கோயில்? வேற கோயில்கள் மலை உச்சியில் இருக்கு. அப்ப மலை உச்சியில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் முருகனுடைய கோயில்கள். இப்ப ஏழுமலையான், இது எல்லாத்திற்குமே மூலம் எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா முருகனுடைய வழிபாட்டு தலம்ங்கிறதான் வருது. அப்ப முருகனுடைய வழிபாட்டு தலத்தை பிற்காலத்தில் பிராமணர்கள் வந்ததுக்கு பின்பு அவர்கள் வேறொரு கடவுளாகவே மாத்தி அது வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக முகத்திலையும் இதுலயும் உடம்புலையும் வந்து பெரிய பெரிய இதுகளை வைத்து மறைத்து அப்படி வந்து ஆகமத்தை மீறி தமிழருடைய வழிபாட்டை திருடி கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம்.
ம். ம். ம்.
ஆனா நீங்க அதெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு பேசணும்னு பார்க்காம இன்னைக்கு தமிழர்கள் சாய்பாபாவை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் வழிபடுகிறார்கள் அவங்களுக்கு தெரியாது.
ம்.
வியாழக்கிழமை விரதம் இருக்கிறான் பல பேரு, ஏன் இருக்கிறான் அவனுக்கு தெரியாது.
இல்ல, வடபழனி முருகன் கோவில்ல கூட சாய்பாபா.
சாய்பாபா உள்ள வராரு, ஏன் வராரு யாருக்கும் தெரியாது.
ஆ. ம்.
சாய்பாபாவை வந்து சிவனுடைய பிள்ளைங்கிறாங்க சில பேரு. இது யாருக்கு தெரியும்? சிவனுக்கே தெரியாது. அப்ப ஆன்மீகம்ங்கிற பேர்ல இவர்கள் எந்த அளவிற்கு வந்து பொய்களையும் புனைவுகளையும் சொருகி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதுல மாற்று கருத்துல. ஆனா இருக்கிற ஆன்மீகத்தை, இருக்கக்கூடிய அடையாளங்களை வந்து நீங்கள் ஏன் தாரை வார்த்து கொண்டிருக்கிறீர்கள்?
ம். ம்.
இல்ல இது கிடையாது. இது இப்ப சரி, அங்க பழனி முருகன் கோயிலை கும்பிட போக கூட
இல்ல, அவர் பேசும்போது இன்னொரு விஷயம் சொன்னாரு. பழனி முருகனுக்கு பேரு சித்தநாதன்னு சொல்றாங்க, அது சித்தருடைய பேரு, அது முருகருடைய பெயர் கிடையாது அப்படின்றாரு.
ஆமா அப்படி கிடையாது. முருகனே சித்தரு அது.
இன்னொரு விஷயம், அந்த சிலையில பாதியை வந்து சுரண்டியே எடுத்துட்டாங்கன்ற ஒரு மிகப்பெரும் விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
ஆமா, அது உண்மைதான், அதுவும் உண்மைதான், அதையும் நம்ம இருக்கல.
ம். ம்.
இங்க பாருங்க, நம்மளோட நம்மளோட கடவுளை நமக்கு புனிதமாக கருதி நாம் வழிபடுவோம்.
ம்.
நம்மளை விரட்டி விட்ட பின்பு வேற யாரோ வரும் பொழுது அது நாம பாசனம், அது தின்னா வந்து நமக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் வாழலாம்ங்கிற மனசுல இருக்கும் பொழுது அப்ப நோண்டதானே செய்வாங்க.
ம். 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 ம்.
அது முருகனா இருந்தானே கடவுளா இருந்தானே முதுகு இல்லாம தான் நிக்கிறாரு இன்னைக்கு முருகன்.
ம்.
அங்க நீங்க நீங்க முருகனோட சிலைக்கு பின்பக்கம் போய் பாத்தீங்கன்னா அப்படி வளைஞ்சிருக்கும்.
ம். ம்.
ஏன்னா எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டாங்க பின்பக்கம்லாம்.
ம்.
ம்.
அப்ப அதுதான் அவங்களுடைய ஆன்மீகம். நம்மளுடைய ஆன்மீகத்தை அழிப்பதுதான் அவங்களுடைய ஆன்மீகம். ஆனா இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை நீங்கள் வந்து இப்ப நான் கேட்கிறேன் என்னன்னா, முருகன் கோயில, பழனி முருகன் கோயிலுக்கு இன்றளவும் பெரிய அளவு பக்தர்கள் உலக நாடுகளிலிருந்து போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க இங்க இருக்கிறது போகர்னு சொல்வதன் மூலமாக நீங்கள் அந்த கோயிலுக்கு வழிபட செல்லலாம் என்று சொல்கிறீர்களா, இல்ல செல்ல வேண்டாம் என்று சொல்கிறீர்களா? இந்த கேள்விதானே வரும். முருகனை கும்பிட தான் போறாங்க பல பேரும், போகரை கும்பிடுறதுக்கு யாரும் இங்க போல.
முருகரே இல்லைன்னு சொல்லும்போது நம்ம அதை என்ன?
அப்ப அப்ப அதுதான் வந்து இங்க ஒரு பின்னடைவை ஏற்படுத்துகிறது.
ம்.
தமிழருடைய வழிபாட்டு முறைகளுக்கு நீங்கள் ஒரு பின்னடைவை ஏற்படுத்துகிறீர்கள். முருகனுக்கு சித்தன் பேர் இருக்குன்னா முருகன் சித்தனாக இருந்தான், அவன் ஆண்டி கோலம் பூ பூண்டிருந்தானா நீங்க ஏன் வந்து பிராமணர்கள் எழுதி வச்ச அந்த பொய்க்கதைகளை ஒரு மாம்பழத்துக்கு கோச்சிட்டு வந்தான்னு ஏன் யோசிக்கிறீங்க?
ம். ம்.
அது இல்ல இல்ல அவர் சித்தராக இருந்தார். சித்தராக இருந்து ஆண்டி கோலத்தில் இருந்தார். முருகனுடைய பல கோயில்கள்ல அவர் ஆண்டி கோலம் தான். அதுக்கப்புறம் தான் அவர் ராஜ கோலம் அவருக்கு பூண்டப்படும்.
ம்.
அப்படின்னா என்ன, அவர் ஒரு ஆண்டியாக இருந்திருக்கிறார்.
ம். ம்.
இல்ல இன்னொன்னு என்னன்னாங்க, நம்மளுடைய குருகுல கல்வி என்ற தமிழர் முறை கல்வியிலேயே நம்ம எல்லாருமே அரசனுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரணவனுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, குருகுல கல்வியில் ஒரே மாதிரியான உடை எடுத்து கோமணம் கட்டி அப்படித்தான் அவங்க ஆரம்பிப்பாங்க.
ஆமா. ஆமா.
சோ அப்பதான் அவனுக்கு அந்த ஆண்ட பெருமை. இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிற பசங்க எல்லாம் நாங்கெல்லாம் பெரிய ஆளுக, நாங்கெல்லாம் பணக்காரர்கள்ங்கிற எண்ணமும் உளவியலும் இருக்குல்ல. அது ஏழைகளோடு அவர்கள் பழகும் பொழுது அது உங்களுக்கே தெரியுது. இன்னைக்கு அன்றாடம் பாக்குறோம்.
டிஃபரன்ஸ்.
ஆனா அதெல்லாம் இல்லாமல் இருந்த ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருந்ததுன்னா காரணம் என்ன? வா சேக்கிரியா யூனிஃபார்ம் எல்லாருமே கோமணம் தான், அப்படிதான் அங்க படிச்சிருந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை உருவாக்கி சித்தர்களுக்கான ஒரு ஒரு புகலிடத்தை உருவாக்கியவர் தான் முருகன். முருகனும் ஒரு சித்தர் தான், சித்தர்களுக்கு முதன்மையானவர் முருகன்.
ம். ஓகே.
அப்ப அதை சொல்லாம நீங்க வந்து போகரோட சிலை அப்படின்னு சொல்வது வந்து அது ஒரு ஒரு விதமாக மலிவாக இழிவுபடுத்துவதாகத்தான் நான் பாக்குறேன்.
ஓகே. முன்னாடி நீங்க இதை ஓபன் பண்ணீங்க. இன்னைக்கு வந்து ஆ- ஆன்மீகம், ஆன்மீகத்தை தேடி ஓடுறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்குன்னு தான் சொல்றேன். என்னைக்குமே தமிழ்நாட்டுல அதிகம்.
ஆமா
இப்போ வர வர ஜென்ரேஷன்ல அடுத்தடுத்த டூ கே கிட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த டூ கே கிட்ஸையும் சேர்த்து அதிகமாயிட்டே போகுது ஆன்மீகத்தை தேடி ஓடுறவங்க.
ஆமா
குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம். குலதெய்வத்தை வருஷத்துல ஒரு நாளாவது போயிடணும், என்ன நல்ல விஷயம் நடந்தாலும் குலதெய்வத்தை முதல்ல கும்பிட்டு தான் போகணும் அப்படிங்கிறது.
ஆமா ஆமா.
அதையே இவர் வந்து விமர்சிச்சிருக்காரு. குலதெய்வ வழிபாடுன்னு ஆரம்பிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து சாதிய அஹ் பாகுபாடை நிலைநிறுத்துவதற்கான ஒரு விஷயம் அப்படின்றாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது?
முன்பே வந்து அவருக்கு சில மாதங்களுக்கு முன்பே அதுக்கு நான் தனிப்பட்ட ரீதியா பதில் கொடுத்தேன்.
ஓகே.
அதற்கு அவர் வந்து அதை ஒரு நம்ம எந்த காரணத்துக்கு அந்த பதில் கொடுக்குறோங்கிறத உணராமல் அவர் மறைமுகமா எனக்கு ஒரு பதில் கொடுத்திருந்தாரு.
ம். ஓகே.
ரெண்டு பதிலோட தன்மையும் மக்கள் ஆய்வு செஞ்சுட்டு அங்க கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தாங்க.
ம், ம்.
நான் என்ன திரும்ப அந்த பதிலை கொடுக்குறேன். இங்க குலதெய்வ வழிபாடு என்பது தமிழர் மரபோடு ஒட்டிய வழிபாட்டு முறை.
ம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழருடைய வழிபாடுங்கிறது நடுகல் வழிபாடுல இருந்து தான் வருது.
ம்.
இந்த இந்த மூல வழிபாடுனாவே நடுகல் தான்.
ஆமா.
இன்னைக்கு தமிழர்களுடைய பல கல்வெட்டுகள், பழைய காலத்து கல்வெட்டு, நீங்க வந்து ஒரு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி போகக்கூடிய கல்வெட்டுகள் அத்தனையுமே நடுகல் கல்வெட்டுகள் தான்.
ம்.
நடுகல்ல அந்த நடுகல் யாருக்காக இடப்பட்டிருக்குங்கிற அடிப்படையில வைக்கக்கூடிய கல்வெட்டு தான் நீங்க ஐந்தாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டு கல்வெட்டெல்லாம் பல இது கிடைக்கும். அது நீங்க நீங்க ப- பண்டைய கால தமிழ் கல்வெட்டுனாவே அங்க கிடைக்கும். அதுக்கு அடுத்து நீங்க முன்னாடி போகணும்னு பாத்தீங்கன்னா சமண படுக்கையில இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் கிடைக்கும்.
ம்.
ஒன்னாம் நூற்றாண்டு ரெண்டாம் நூற்றாண்டுகள்னா சமண படுக்கை கல்வெட்டுகள் கிடைக்கும். இதுதான் தமிழருடைய விஷயம். அப்ப இந்த நடுகல் வழிபாடுங்கிறது நீங்க ஆதிகாலம் தொட்டே நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை என்பது இதுல தெரியுது. இப்ப இந்த நடுகல் வழிபாடு பத்தி சங்க இலக்கியங்கள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களும் நடுகல் வழிபாட்டை தான் முதன்மையான வழிபாடாகவே சொல்றாங்க.
ம்.
சித்தர் பாடல்கள்ல எடுத்து பாத்தீங்கன்னா அவங்களும் நடுகல் வழிபாட்டை தான் முதன்மையான வழிபாடு. அப்ப அந்த நடுகல் வழிபாடோட தொடர்ச்சியாக இருக்கிறது இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அவங்க அவங்க குலதெய்வ கோயில்கள்ல நடுகல் தான் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து ஐயனாருக்கு, நீங்க கருப்பண்ணசாமிக்கெல்லாம் பெரிய பெரிய உருவங்கள் வச்சிருக்கீங்களே ஒழிய, அங்க மூலவராக ஒரு காலகட்டத்தில் இருந்தது என்னன்னா நடுகற்கள் தான்.
சிலை வடிவம். ஆமா. ம்.
உங்களுக்கு சந்தேகம் என்றால் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க, கோயில்ல இப்ப பிரதான மூலவர் இருப்பாரு, அவரெல்லாம் விட்டுட்டு நீங்க சைடுல சுத்தி பாருங்க, எல்லா கோயிலையும் பழைய சின்ன சின்ன பழைய காலத்துல இருக்கக்கூடிய சிதைந்த கருங்கற்களால் ஆன நடுகற்கள் பலவை கிடக்கும்.
ம். பல கோயில்களும் முன்னாடியே சிறிய ஒரு ஆமா.
அப்ப இந்த நடுகல் வழிபாடு தான் தமிழர் மரபு.
ம்.
அந்த நடுகல் வழிபாடு எல்லா குடிகளுக்கும் உண்டு. நம்ம என்ன சொல்றோம், நம்ம முருகனை என்ன சொல்றோம், தமிழினத்தின் முன்னோன் அப்படிங்கிறோம்.
ம்.
சிவனை என்ன சொல்றோம், தமிழினத்தின் முன்னோன்னு சொல்றோம். இந்த அடிப்படையில தான் சொல்றோம். ஆனா சிவனுக்கான நடுகளோ முருகனுக்கான நடுகளோ நமக்கு கிடைக்கல.
ம்.
ஆனா ஐயனாருக்கும் கருப்பண்ணசாமிக்கும் இன்னும் ஆயிரக்கணக்கான பெண் தெய்வங்களுக்கும் வந்து உங்களுக்கு நடுக்கல் கிடைக்குது. அதை யார் பராமரிச்சு வரான்னு பாத்தீங்கன்னா அந்தந்த குடிகளில் பிறந்தவர்கள், அந்தந்த குடிகளுக்கு என்று ஒரு சில நடுக்கல்கள் இருக்கு. அதன் அடிப்படையில் அவங்க அப்படியே தொடர்ச்சியாக வெவ்வேறு கிராமத்துக்கு குடிபெயர்ந்து போயிருந்தாலும் அந்த அவங்களுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த இடத்துல வந்து அவங்க சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
இது எல்லாருக்கும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து ஒரு எண்பது சதவீத தமிழர்கள் குலதெய்வம் தெரியும், மற்ற இருபது சதவீத தமிழர்கள் குலதெய்வத்தை இழந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க குலதெய்வம்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அதை அவங்க சொல்றதுக்கு சங்கடப்பட்டு முருகன்பாங்க, பெருமாள்பாங்க, இந்த மாதிரி எதையா ஒண்ணு சொல்லுவாங்க.
ம்.
அப்ப குலதெய்வ வழிபாடு அவங்களுடைய வேர் என்ன, அவங்களுடைய உண்மையான ஊர் என்னங்கிறத அடையாளப்படுத்தும். இப்ப இந்த குலதெய்வ வழிபாடு வந்து சாதியை வளர்க்குது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அப்பதான் சுகிசிவம் அவர்கள் குலதெய்வத்தை பற்றி எனக்கு புரிதல் இல்லாமல் பேசுறாருங்கிறது எனக்கு புலப்பட்டது.
ம்.
ஏன்னா பல குல
அவர் சங்கராச்சாரியரும் இந்த விஷயத்துல இழு- இழுத்திருக்காரு. பல சகாப்தங்களை பண்ண சங்கராச்சாரியார் கூட இந்த சாதிய பாகுபாடுக்கு ஒரு காரணமானவர்னு சொல்லியிருக்காரு.
சங்கராச்சாரியார் அவர்கள் சாதிய பாகுபாடுக்கு காரணமாக அதெல்லாம் அது அது அவங்களுடைய தரப்புல இருந்து யாராவது வந்து இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டு போட்டோம்.
ம். ம்.
ஆனா தமிழர்கள் தரப்புல குலதெய்வ வழிபாடுகள், ஐயனார் வந்து ஒரு பிரதான குலதெய்வம்.
ஆமா.
பல சமூகங்களுக்கு ஐயனார் வந்து குலதெய்வமா இருக்கு.
ம்.
அப்ப இந்த ஐயனார் வந்து நீங்க ஒரு சாதிக்கானவர்னு நீங்க சொல்ல முடியாது.
ம்.
அதே போல கருப்பண்ணசாமி, கருப்பண்ணசாமி வந்து பாத்தீங்கன்னா பல சமூகங்களுக்கு கருப்பண்ணசாமி வந்து குலதெய்வமா இருக்கு. அப்ப இந்த இந்த மூலங்கள் என்னங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
இங்க ஐயனாராக பார்க்கக்கூடியவர் ஒரே நபர் கிடையாது, கருப்பண்ணசாமியாக பார்ப்பவரும் ஒரே நபர் கிடையாது.
ம்.